அந்த உள்முரண் என்ன அப்படின்றனா, நடராஜன் கணவன், வேம்பா மனைவி, கைவிட்டு போன கணவனுக்கும் கைவிடப்பட்ட மனைவிக்குமான முரண். இந்த முரணுக்கு உள்ள ஒரு உள்முரண் வந்து ஓடுது. அது என்னன்னு சொன்னா பெண்ணுக்கும் பெண்ணுக்குமான முரண். வேம்பா கணவனுடைய சாவுக்கு வரமாட்டேன்னு சொல்லி சொல்றான். ஆனா அவளை முதல் முதல் வீட்டுக்கு வந்து வான்னு கூப்பிடுறது பெண்கள் தான். இதுதான் அந்த உள்முரண். யாரெல்லாம் கூப்பிடுறாங்க? காமாட்சி, எல்லம்மாள், புஷ்பா, சுகுணா, ராகாஸ். இந்த பேரை படிக்கணும், அப்பதான் ஏதாவது பெண்ணுன்னு தெரியும்ல, அதுக்காக சொல்றேன். இந்த பெண்கள் தான் வந்து அது கிடக்குது நீ வா. யாருக்கு எதிரா இந்த முரண் யாருக்குள்ள நடக்குது? பெண்களுக்கு, ஒரு பெண்ணுக்கும் இன்னொரு பெண்கள் குழுவுக்கும் இடையில அந்த முரண் நடக்குது. இப்ப இந்த பெண்கள் யாரை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்? ஒரு ஆணின் குரலை அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்துகிறார். அந்த ஊர் நாட்டாமக்காரர் வர்றாரு, என்ன சொல்றாரு? ஆனது ஆகி போச்சுமா, செத்து போயிட்டாமா, வந்தா போதுமா அப்படின்றாங்கல்ல. அந்த ஆணின் குரலை உள்வாங்கி காமாட்சி, எல்லம்மாள், புஷ்பா, சுகுணா, ராகாசி இவங்க நாலு பேரும் பேசுறாங்க. இவங்க கூடுதலா என்ன சொல்றாங்கன்னா, அவனுக்கு சொத்து இருக்கு, நீ வந்தா சொத்துல பங்கு வாங்கிக்கலாம். ஆனால் அந்த நாட்டாமக்காரர் வந்து கூப்பிடுறதும் இந்த பெண்கள் கூப்பிடுறதும் சொத்து அதுல இந்த உரையாடல் முக்கியமான விஷயமா வரல, பண்பாடு தான் அதில் முக்கியமான விஷயமா வருது. தீட்டாயிரும், சடங்கு கழிக்கலன்னா தீட்டாயிரும், தாலி இருக்கலன்னா தீட்டாயிரும், வலையில உடைக்கலன்னா தீட்டாயிரும். அப்ப ஒரு ஆண் வர்க்க ஒரு ஆணாதிக்க சமூகத்தின் குரலை இந்த பெண்கள் இந்த இன்னொரு பெண்கிட்ட வந்து பிரதிபலிக்கிறாங்க. இந்த முரண் கதை முழுக்க வந்து ஓடிட்டே இருக்குது. ஆண்கள் கூட அவ்வளோ பேசல. நடராஜன் வருவார், இந்த நாட்டாமக்காரர் வருவார், அந்த அம்மாவுக்கு தூக்கு வீடு கட்டி கொடுத்த ஒரு ஒருத்தர் வருவார். அவங்க ரெண்டு பேரும் தான் கடைசியில் வருவாங்க. கடைசியில் அவங்க பேச்சுக்கு பணிஞ்சு தான் வந்து வேம்பா அந்த சாவு வீட்டுக்கு இலவு வீட்டுக்கு வந்து போவாங்க. இப்போ இந்த சமூகம் என்பது ஒரு ஒரு உள்முரணை தொடர்ந்து கட்டமைச்சிட்டே இருக்கு. ஏன் இந்த உள்முரணை இந்த சமூகம் தொடர்ந்து கட்டமைச்சிட்டே இருக்குன்னு சொன்னா, பகைமுரண் ஒண்ணு இருக்குல்ல நமக்கு, அந்த பகைமுரணை நீ அடையாளம் கண்டு கொள்ளக்கூடாது. அந்த பகைமுறையை நோக்கி உன்னுடைய கோபம் திரும்பி விடக்கூடாது. அதனால ஒரு உள்முரணை கட்டமைத்துக் கொண்டே இருக்கு. பார்ப்பனர், பார்ப்பனர் அல்லாதவர், பார்ப்பனர் தனியே போயிட்டான், பார்ப்பனர் அல்லாதவருக்குள்ள சூத்திரன் பஞ்சமன், இந்த உள்முரண் இருக்குல்ல, இந்த உள்முரணை கட்டமைச்சிட்டான்.
அம்பேத்கர் பெண்களுக்கு சொத்துரிமை கொண்டு வந்து சட்டம் கொண்டு வந்தப்போ இந்துல தலைப்பு செய்தியா வருது. முதல் முதல்ல தந்தி அடிச்சவர் வந்து சங்கரா காஞ்சி சங்கராச்சாரியார் தான். தந்தி அடித்தது மட்டும் இல்லாமல் பிராமண பெண்களை திரட்டி கொண்டு டெல்லியில் போய் போராட்டம் பண்றாங்க. எதுக்கு எதிரா? பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெண்களே போராட்டம் நடத்துறாங்க. இந்த உள்முரணை இந்த சமூகம் தொடர்ந்து கட்டமைத்துக் கொண்டே இருக்கிறது. சமூகத்தில் இருக்கக்கூடிய இந்த உள்முரண் தான் ஒரு குடும்பத்திற்குள்ள வருகிறது. குடும்பம் என்பது சமூகத்தின் ஒரு அங்கம் தானே. அது வந்து பிடுங்கி வச்சுட்டு நம்ம ஒரு கதையை எழுத முடியாதுங்கம்மா. ஆனா இந்த உள்முரணை பதிவு செய்யாமல் இருந்திருந்தா நிச்சயமாக நான் இது வந்து ஒரு நிறைவு பெற்ற கதையாக நான் வந்து ஒத்துக்கிட்டே இருக்க மாட்டேன். இந்த உள்முரணை அவர் அப்படியே தொடர்ந்து வந்து அதை வந்து கொண்டு கொண்டு வந்துட்டே இருக்கிறார். அதில் இந்த வேம்பாவை கட்டமைச்சிருக்காருல்ல, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். எப்படியெல்லாம் வேம்பாவை அவர் கதைக்குள் கொண்டு வர்றாருன்னா, அவ வீட்லயே இருக்க மாட்டான். எப்பவும் வீடு பூட்டியே இருக்கும். எங்க இருப்பா? டீ கடையில் இருப்பா, கோயிலாண்டு இருப்பா, சர்ச்சில் இருப்பா, சைக்கிள் கடையாண்டு இருப்பா, வீட்டுக்குள்ளேயே இருக்க மாட்டான். அப்ப வீட்டை ஒரு சிறையாக வந்து நினைக்கிறான். வீட்டுக்கு வெளியவே இருக்கிறா எப்ப பார்த்துட்டு. வீட்டு வீட்டுக்குள்ள இருக்கணுன்ற விருப்பமே அவளுக்கு வந்து இல்லை. இப்படியா இப்படி இப்படி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரோட்டோர வாராவதி இருக்குல்ல, அதுல உட்காந்து பேப்பர் படிப்பா. தினவனே பொம்பளை உட்கார முடியாது இல்ல வீட்டுல தெருவுல. ஆனா இவ வாராவதியில உட்காந்து பேப்பர் படிப்பா வேம்பா. இந்த இடமெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு இடம். அப்புறம் சாலையோர வார அடுத்தது ஆண்கள் நிறைந்த எந்த இடத்திலும் அவளை பார்க்கலாம். இது ஆம்பளைங்க போற இடம், இது பொம்பளைங்க போற இடம், இது இதெல்லாம் கிடையாது. எல்லாத்தையும் உடைக்கிறான். வராவதி மேல உட்காந்து பேப்பர் படிக்கிறா, சர்ச்சில் கோயில போய் படுத்து தூங்குறா, சை சைக்கிள் கடைக்கு போறா, டீ கடைக்கு போறா. அப்புறம் வேலையில சொல்றாரு பாருங்க. அடுத்தது ஆம்பளை தான் வரப்பு வெட்டுற கூலி வேலை, பொம்பளைக்கு நாத்து நடுறது களை எடுக்கிறது தான். வேம்பா வரப்பு வெட்டுவா, வாழைக்கண்ணு நடுறதுக்கு குழி வெட்டுவா. அவக்குள்ள இருக்குல்ல அந்த வெகானம் இருக்குல்ல, ஆண்கள் மீதான இந்த சமூகத்தின் மீது வெகானம் இருக்குல்ல, அந்த வெகானம் எல்லாம் அவருடைய ஆக்டிவிட்டியில அப்படியே கொண்டு வந்திருக்காரு. இதெல்லாம் ஆம்பளை வேலை பொம்பளை, என்னடா ஆம்பளை வேலை பொம்பளை வேலை எல்லாத்தையும் உடைச்சு போடுறாங்க. உடைச்சு போட அப்படியாக வந்து அது வேம்பா வந்து இதுல கொண்டு கொண்டு வந்திருக்காரு. அப்புறம் சாவுலையும் திருவிழாவிலையும் மோளம் அடிச்சா அவ ஆட்டத்துக்கு ஈடா அடிக்கவே முடியாது எவனும் மோளம். வேம்பா எப்படி வேம்பாவை கட்டமைக்கிறார் பார்த்தீங்களா? இதெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நிறைய நான் வந்து பார்த்துருக்கேன். இப்போ படித்த நாகரிகம் நான் வந்து வலைமானில் இருக்கும்போது ஒரு பாட்டி வந்து ஒப்பாரி பாட்டாக பாடுவாங்க. அது எங்கள் ஆசிரியருடைய அம்மா. நான் என்ன பண்ணேன், அவங்க பேரங்கிட்டே சொல்லி அதெல்லாம் தொகுத்து ஒரு புத்தகமாக போடலாம்னு சொல்லிட்டு அந்த ஒப்பாரி பாட்டெல்லாம் வந்து தொகுத்து புத்தகமாக போட்டோம். அப்புறம் அவங்க முன்னுரை அணிந்துரெல்லாம் எழுத முடியாதுல்ல, அவங்களுக்கு படிக்க தெரியாது. அதனால் அவங்கள ஒரு நேர்காணல் எடுத்து அதை முன்னுரை மாதிரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது நேர்நிறை பதிப்பகத்தோட யுவபாரதி தான் போட்டு கொடுத்தாரு. அவங்ககிட்ட ஒரு பேட்டி வந்து நாங்கள் எடுத்தோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, சாவு வீட்டுக்கு போனால் சாவு வீடு மாதிரியே தாங்க இருக்குது, எல்லாம் முசு முசுன்னு உக்காந்துக்கிறாங்க, கர்ச்சிப்பு எடுத்து கண்ணை தொடச்சிக்கிறாங்க, கும்பிடுறாங்க, மாலை வச்சு போயிட்டு உக்காந்து சிரிச்சுங்கிறாங்க. மாறு அடிச்சு ஒருத்தி கூட ஆடமாட்டேன்றா, ஓலம் அடிக்கிறாங்க, உட்காந்து வேடிக்கை பார்த்தாங்க, யாரோ ஆடுறாங்களா? இதான் இது இதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது, இதெல்லாம் ஞாபகம் வந்தது. அந்த அம்மா சொன்னாங்கல்ல, அதெல்லாம் எனக்கு ஞாபகம், இதெல்லாம் இந்த கதையில நிறைவேறி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவ வேம்பா வந்து ஒரு சாவு வீட்டுக்கு போனா ஆடுறா, ஊர்ல திருவிழாவா ஆடுறா. ஒரு வகையில பாத்தீங்கன்னா இந்த கணவன் இல்லாத வாழ்க்கை என்பது அவளுக்கு அவளுக்கு வந்து ஒரு பெரிய சுதந்திரத்தை கொடுக்குதுன்னு நான் இந்த கதையில நான் வந்து உணர்றேன். குடும்பம் என்கின்ற அமைப்பு சிதைந்து போகும்னு சொல்லி மார்க்சிய மூலவர்கள் சொன்னாங்கல்ல, அது போல ஒரு குடும்பம் சிதைந்து போனால் ஒரு பெண்ணுக்கு எப்படி, அதாவது கணவன் மனைவி இந்த கட்டு உடைஞ்சு போனா ஒரு பெண் எவ்வளவு சுதந்திரமானவளாக இருப்பாள். ஆடுவா, பாடுவா, ஆண் பெண் வேலை வேலை பாகுபாடு வேலை இல்லாம எல்லா வேலையும் பாப்பா, வர வழியில உட்காந்து பேப்பர் படிப்பா, டீ குடிப்பா, இது இருக்குல்ல. இப்படி இந்த இப்படியாக வந்து வேம்பாவை அந்த கதைக்குள்ள வந்து அவர் கட்டமைச்சிருக்காரு. அப்புறம் வயிற்றுக்கு புருஷன் விட்டுட்டு போயிட்டான பிறகு ஒரு நாள் கூட எனக்கு வயிற்றுக்கு சோறு இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டாண்ட கையேந்தி நின்னதில்லை. இந்த வைராகி, இந்த கௌரவம் இருக்குல்ல, இது எனக்கு பெருசா படுது. போடா மயிறு, உங்ககிட்ட நான் வந்து என்ன நிக்கணும், ஒரு நாள் அவன் வீட்டாண்ட போய் கையேந்தி எனக்கு சோறு இல்லை, எனக்கு ஜீவனாம்சம் கொடு அப்படின்னு நிற்கவே இந்த வைராகி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா அவளுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. எப்பன்னா மகனுக்கு கல்யாணம் பண்றாங்க. ஊர்க்காரங்க என்ன பண்றாங்க, பத்திரிக்கைன்னா அப்பா பேரு அப்படியே சொன்ன இந்த தாத்தா பேர் போட்டு, தாத்தா பேட்டி வந்து பேர் போட்டு, அப்புறம் அப்பா பே அம்மா பேரை போட்டு, அப்புறம் தானே மணமகள் பேர் போடுறோம். ஆனால் ஊரார் வற்புறுத்துனாங்கன்றதுக்காக அப்பா பேர் வந்து பத்திரிகையில் போட்டுடுறான். போட்டுட்டு அப்போதான் எப்படியாவது மக கல்யாணத்தை பார்க்கவாவது அவர் வருவார் அப்படின்னு எதிர்பார்க்குறா. அவன் வர்றதில்லை. அதன் பிறகுதான் அவருடைய கோபம் உச்சத்துக்கு வந்து அவர் ஏன் சாவுக்கு வரமாட்டான்னு சொல்றாருல்ல, அதை ஜட்ஜு ஜஸ்டிஃபை பண்ணணும் இல்லையா? இந்த கோபம் உச்சத்துக்கு வருது. என்ன மகன் என்ன விட்டுறா, உனக்கு பிறந்த மக கல்யாணத்துக்கு கூட இன்னும் வரலன்னா உன் சாவுக்கு நான் ஏன் வரணும்? கோபம் கோபம் உச்சம் அடைவதற்கான ஒரு காரணமா நான் வந்து இந்த இடத்த வந்து பார்க்குறேன். வெறும் வைராகி இல்லை, கோபம் உச்சத்தை அடைந்தது. மக கல்யாணத்துக்கு கூட வரல, உன் பேரை பத்திரிகையில போட்டிருக்கான், அவன் பத்திரிகையில பேர் போடணும்னு சண்டை வரும், பத்திரிகையில பேர் போட்டிருக்கேன் அப்போ கூட வரல. இப்படியா வந்து அவளை வந்து அதே போல பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைனா பெண்கள்லாம் தலை குளிச்சுட்டு மாரியம்மன் கோயிலுக்கு போவாங்க. ஆனா இவ கோயிலுக்கே போக மாட்டான். என்னைக்கு தாலியை கட்டி போட்டாலோ அன்னிலிருந்து கோயிலுக்கு போறதையும் நிப்பாட்டிட்டான். அப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வச்சுங்களேன், நீங்க ஒரு இமேஜின் பண்ணி பாருங்களேன், ஒரு சுதந்திரப்பட்ட ஒரு பெண் எப்படி இருப்பான்னு யோசனை பண்ணி பாருங்களேன். கணவன் இல்லாத ஒரு வாழ்க்கை அதை அவளுக்கு அமைச்சு கொடுக்குது. கணவன் இல்லாத ஒரு வாழ்க்கையில அதனால அவ அனுபவிக்கிறான்.
அதுக்கப்புறம் எதுக்கு அவனை அண்டி போகணும்? இல்லை இதே புருஷன் தான் என்ன பண்ணியிருப்பான்? ஏ வெள்ளிக்கிழமை தாலி குடிச்சு கோயில் போய் சொல்லியிருப்பானா? என்னடி சாவல போய் ஆடுற அப்படின்னு அடிச்சிருப்பானா? என்னடி கோயில் திருவிழா போய் ஆடுற அப்படின்னு அடிச்சிருப்பானா? என்னடி வாராவதி மேலே ஆம்பளைக்கு மாதிரி உட்காந்து பேப்பர் படி அடிச்சிருப்பானா? இதெல்லாம் நடக்கல. எவ்வளோ சுதந்திரம் அவளுக்கு இல்லையா? ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அவள் அவ்வளோ சுதந்திரமானவளா அந்த கணவனுடைய மரணத்துக்கு பிறகு இருக்கா. ஒரு நாள் அவளை அதுக்காக கவலைப்பட்டதே கிடையாது, போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணம்னா இந்த சுதந்திரத்தை எல்லாம் அவர் வந்து கணவன் இல்லாதால அவ அனுபவிச்சுட்டு வர. அதே போல பார்த்தீங்கன்னா சாவு வீட்டுக்கு அவ வரும்போது எழுதுறாரு, எப்படி வர்றாருன்னா அவருடைய உடல் மொழி வந்து எகத்தாளமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறாரு. அப்புறம் உள்ள வந்துடுறாங்க, எல்லாம் போய் கெஞ்சி கூட்ட பிறகு உள்ள வந்துடுறா. அவருடைய உடல் மொழி வந்து ரொம்ப எகத்தாளமா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையில வந்து அவர் எழுதுறாரு. அப்போ அந்த பணத்தை பார்க்கும்போது பணத்துக்கு துளசி இலை, நம்ம வெத்தலை பாக்கெல்லாம் கூட வைப்பாங்க, அவரு துளசி இலைன்னு எழுதுறாரு. அது ஊர் ஊருக்கு அந்த வழ-, வழக்குமுறை வந்து மாறும். ஆ, கண்ணு வந்து த-, கண்ணு திறந்துட்டே செத்து போயிருப்பான், அதை வந்து, அ, அ, மூடி, அ, வ-, இது பண்ணியிருப்பாங்க. அ, சில பேர் கை இப்படி வச்சுட்டே இருப்பாங்க, அதை இங்க முடக்கி விடுவாங்கல்ல, இது மாதிரிலாம் நடக்கும். அது மாதிரி கண்ணு அவன் மூடி திறந்துட்டே செத்து போயிட்டு இருக்கான். அப்புறம் அது கண்ணை மூடிடுறாங்க. அப்புறம் துளசி மென்று வாயில் வந்து வச்சிருப்பாங்க. இது பார்க்குறோம். பார்த்துட்டு அவள் வரா இல்லை, அவள் எந்த டைலாகும் பேச மாட்டான். அந்த பணத்தை பார்த்துட்டு எந்த டைலாக்கும் அவ பேச மாட்டா. அந்த இடத்துல எழுத்தாளர் வந்து <clears throat> நிற்கிறான். ஜென்ம பாவத்தை அப்படி அப்பியபடி அகோரமாக இருந்தது அந்த முகம் அப்படின்னு சொல்லிட்டு அவ கூடவே இந்த எழுத்தாளன் வந்து நின்று ஒரு கமெண்ட் அடிக்கிறான் அந்த பணத்தை பார்த்து. அந்த இடத்த அந்த எழுத்தாளனை அந்த இடத்துல தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவ பேசவே இல்லை அந்த வசனத்தை எதையும். அந்த எழுத்தாளன் அவளுக்காக வந்து ஜென்ம பாவத்தை அப்பியபடியே அகோரமாக இருந்தது அந்த முகம் அப்படின்னு சொல்லிட்டு முடியும். சரி, இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், அவன் வந்து கூப்பிடுவாங்க. இவன் என்ன பண்ணுவா தெரியுமா? இவன் என்னைக்கு சாவணும்னு பார்த்துருந்த மாதிரியே அவன் செத்த அன்னைக்கு நல்லா பச்சை மிளகா கடிச்சிக்கிட்டு நல்லா கஞ்சி குடிப்பான் வயிறு நிறையா. புருஷன் செத்து போயிட்டான் அப்படின்ற கவலையே இருக்காது, நல்லா கஞ்சி குடிச்சிட்டு இருப்பா. அப்பதான் வந்து கூப்பிடுவாங்க, பாத்தியா புருஷன் செத்து போயிட்டு இருக்கான், இவன் சோறு தின்னு இருக்கிறா அப்படின்னு சொல்லி அப்பதான் வந்து கூப்பிடுவாங்க. அவ ஒரு வார்த்தை கூட பேச மாட்டான், அவளுக்கு பதிலே சொல்ல மாட்டான். ஆனா அவளுடைய பதில் எங்க தெரியுமா இருக்கும்? நீங்க அந்த கதையில இது, இது நான் பதினாலாம் பக்கத்துல அது இருக்கு, அவங்க வந்து கூப்பிடுறது. அடுத்து நீங்க பதினஞ்சாம் பக்கம் போனீங்கன்னு வச்சுங்களேன், இதுக்கான பதில் இருக்கும். நீங்க இது, இது ஒரு சினிமாவா நீங்க இது ரெண்டு ஷார்ட் அப்படியே அடுத்து அடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமா இருக்கும். இந்த, இந்த இடம் வந்து அவ சொல்றா, அவ அவன் திரும்ப வரலன்னு என்ன பண்ணுவா தெரியுமா? காணாம போயிட்டானா எங்க போனான்னு தெரியாது. அதனால திருப்பதிக்கு நடந்தே போவா. புருஷன் திரும்பி வந்துடும் சொல்லிட்டு திருப்பதிக்கு நடந்தே போவா. அதுக்கப்புறம் அவன் வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொன்ன பிறகு அன்னைக்கே போய் என்ன பண்றா, தாலி கழட்டி போட்டுடுறா.
தாலி கழட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் யார் சமாதானம் இல்லாமல் அவங்க புகுந்து வீட்டிலிருந்து மாமியார் வீட்டிலிருந்து வெளியே வந்துடுறாங்க. இதுதான் வேம்பா இந்த சமூகத்திற்கும் வந்தவர்களுக்கும் சொல்லக்கூடிய செய்தி. என்னன்னா, என்னைக்கு அவன் மறுப ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொன்னானோ அன்னைக்கே என்னாலுமே அவன் செத்து போயிட்டான். அவன் செத்ததா நினைச்சு அன்னைக்கே நான் தாலியை கழட்டி போட்டேன். ஒரு பணத்துக்கு ஒரு தடவை தான் தாலி கழட்டி போட முடியும், ஒரு பணத்துக்கு ஒரு தடவை தான் அழ முடியும், ஒரு பணத்துக்கு ஒரு தடவை தான் துக்கம் அனுஷ்டிக்க முடியும். உங்களுக்கு இஷ்டத்துக்கு இஷ்டம் இருக்கலாம், நான் வந்து தாலியை கழட்டி போட முடியாது, வலையிலே உடைக்க முடியாது. இந்த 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 ரெண்டு இடத்தையும் வந்து நம்ம அதை லிங்க் பண்ணி பார்க்கும்போது அந்த கதையினுடைய வீரியம் வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப அந்த இடத்துல எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்தது. இப்போ இந்த கதையை பற்றி ஒரு உரையாடல் நிச்சயமாக வந்து நம்ம வந்து நடத்தணும். ஏன்னா இந்த கதையை பற்றி நம்ம பாரத் தமிழ் வேர் சொல் இலக்கிய நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கும் போது ஒருத்தர் கேட்டார், அந்த நேர்காணல் பண்ணவர், இந்த கதையில் வரக்கூடிய நடராஜன் படிச்சவராக இருக்கார், அந்த ஊரில் எம்ஏ படிச்சவர், அவர் தான் முதல் எம்ஏ படிச்சவர், பெரியார் அண்ணாவை பேசக்கூடியவராக இருக்கிறாரு, ஒரு புத்தகம் போட்டவராக இருக்கிறாரு, ஏதோ ஒரு நாவல் போலீஸ்காரன் நினைக்கிறேன் அந்த நாவல் பேர், நான் போலீஸ்காரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாவல் போட்டவராக இருக்கிறாரு, அந்த ஊரில் பகுத்தறிவு பிரச்சாரம் பண்ணக்கூடியவராக இருக்கிறார். அவரை ஒரு வில்லனா காமிக்கலாமா? ரேரா எங்கேயாவது ஒருத்தன் ரெண்டு பேர் அந்த மாதிரி முற்போக்கு பேசக்கூடியவன் இருப்பாங்க, அதை பொதுமைப்படுத்தலாமா? இந்த ஒரு கேள்வி வந்து அவங்க வந்து கேட்டாங்க. அது பாரத் தமிழுக்கு முதல் மேடை. இந்த சின்ன பிள்ளை தானே இப்போ. ஆனால் உண்மையிலேயே அது அந்த அந்த உட அந்த கேள்வியோடு எனக்கு உடன்பாடு இல்லை. ஏனென்று சொன்னால், திராவிடம், பெரியார், அம்பேத்கர் எல்லாம் நீங்கள் பேசும்போது முதல்ல இந்த மக்களை கவி பிடித்தது பார்ப்பன எதிர்ப்பு, கணவன் மறுப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் தான். அதெல்லாம் யார் கையில் இருந்தது? எல்லாம் வந்து ஆண்கள் கையில் தான் இருந்தது. அன்னைக்கு இருந்த திராவிட இயக்க பல நீ தலைவர்னா பெரியார்ட்ட கூட போகாதீங்க, ஊர்ல இருக்கிற குட்டி தலைவர் கூட ரெண்டு பொண்டாட்டி வச்சிருந்தான். பெரியாரும் அம்பேத்கரையும் அண்ணாவையும் பேசின ஆட்கள் தான். இதுதான் வந்து இருந்தது. நீங்க அந்த காலத்துல போய் பார்க்கணும். இன்னைக்கு வந்து பெண்கள் படிச்சுட்டாங்க, பெரியார் படிச்சுட்டாங்க, அண்ணா படிச்சுட்டாங்க, இப்படி ஒரு கேள்வி கேட்கறாங்க அப்படின்ற இடத்துல இருந்து நாம இந்த கேள்வியை வந்து வைக்கக்கூடாது. இந்த இந்த காலம் ஒன்று ஒன்று இருக்குல்ல, ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடின்னு ஒன்று இருக்குல்ல, அன்னைக்கு எல்லா ஆண்களும் பகுத்தறிவு பேசியவர்கள் கூட பெண்கள் மீதான பார்வை அவங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்றத நம்ம யோசி, இன்னைக்கே எப்படி இருக்குன்றதும் நம்ம பார்க்கலாம். எப்படி இருந்ததுன்னு யோசிக்கும் போது அந்த கேள்வி வந்து எதேச்சியா ஏதோ ஒரு ஊர்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இந்த மாதிரி சம்பவம் கிடையாது. பரவலாக எல்லா இடத்திலும் முற்போக்கு பேசக்கூடிய, திராவிடம் பேசக்கூடிய, பெரியாரையும் பேசக்கூடிய, அம்பேத்கரையும் பேசக்கூடிய எல்லா இடத்திலும் அது ஆண்கள் கையில் இருந்ததால் அவர்கள் அவர்கள் வசதிக்காக தான் அதையெல்லாம் வைத்திருந்தார்கள் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து யோசனைனா அதுக்கான ஒரு பதில் வந்து நமக்கு வந்து கிடைச்சிரும். இந்த கதையை விட்டுட்டு அடுத்து எனக்கு நான் ரெண்டு கதை பற்றி மட்டும் தான் பேச போறேன். நான் ஏற்கனவே பேசிட்டதால அடுத்த கதை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து டாபி. அந்த டாபி கதை ஒன்று, ஒரு அடிமையாக வாழக்கூடிய ஒரு ஜீவனை பற்றி ஒரு கதை. நீ நாயின்னு விட்டுருங்க, அந்த நாய்க்கு டாபின்னு பேர் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம அந்த இடத்துல நாயவே நம்ம தொட தேவையில்லை. அடிமையாக வாழக்கூடிய ஒரு ஜீவன். நாய் மட்டும் இல்லை, பூனை கூட வீட்டில் ஒரு அடிமையாக இருக்குது. ஆடு, மாடு, கோழி எல்லாமே வீட்டில் ஒரு அடிமையாக இருக்கிறது. அடிமையாகனா யாருடைய தயவை நாடி? வீட்டு எஜமானுடைய தயவை நாடி இருக்கிறது. அவன் அவுத்து விட்டா போய் மேயும், அவன் வக்கீல் புண்ணாக்கு போட்டால் தின்னும், புழுதி தண்ணி வச்சா குடிக்கும். இப்படி அடிமையான ஒரு ஜீவன். அப்படியான அடிமையான ஜீவன்களில் நாயும் ஒன்று. ஆனால் இந்த கதை வெறும் நாய் வெறும் நாயை பற்றிய கதை மட்டுமா என்று சொன்னால் நிச்சயமாக இது நாயை பற்றிய கதை மட்டும் அல்ல. இந்த கதையில அந்த நாய்க்கு ஓட் மாரின்னு ஒரு பேர் வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வேற ஒருத்தன் வந்து டாபின்னு பேர் வைப்பான். ஏன் டாபின்னு பேர் வைக்கிறாங்கன்னா அது அம்பேத்கர் வளர்த்த நாயுடைய பெயரு, அதனால டாபின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. இதுக்குள்ள ஒரு பெரிய சமூக அரசியலே இருக்கு. நாங்கெல்லாம் பள்ளர் கிடையாதுங்க, தேவேந்திர குல வேளாளர் அப்படின்னு மாத்திட்டா உடனே இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ரொமோஷன் கிடைச்சிடும்னு நினைக்கிறாங்கல்ல, அதுக்கான பதில் கூட இதுல இருக்கு. ஏ ஓல்மாரி என்ற பேரை டாபின் மாத்தினாலே உனக்கு நாயின் தான் மதிப்பு இல்ல. அப்போ நான் அம்பேத்கர் வளர்த்த நாய் பேரை வச்சு, நாய் பேர் இல்ல, அம்பேத்கரே கூண்டில் தான் இருக்கிறாரு இல்லையா? அப்போ நீ ஒரு அடிமை ஜீவன், ஒரு ஒடுக்கப்பட்டவன், ஒரு அடிமையா இருக்கிறவன், நீ என்ன பேர் வச்சாலையும் அந்த பேருக்கான மரியாதைலாம் உனக்கு கிடையாது. நாய்னா உனக்கு நாய்க்கான மரியாதை தான். அப்போ இந்த நாய் என்பது வெறும் நாயை குறித்த கதையாக இது இல்லை. நான் அதை வந்து அந்த வசனங்களை மட்டும் கொஞ்சம் அப்படி படிச்சிடுறேன். ஆனா நல்ல குணம் அவளுக்கு. அக்கா கோழி நாங்க இப்படி யாருக்காவது ஒரு வாய் போட்டுதான் துண்ணுவா, வாயில்லாத ஜீவனங்களாச்சேன்னு அங்கலாய்ப்பா. அது யாரும் வேண்டாம் நமக்கு. ஒரு அடிமைக்கு சோறு போட்டாதான் அவன் அடிமையா இருந்து வேலை செய்ய முடியும். இந்த இடத்துல நீங்க நாயை விட்டு நாயை விட்டுட்டு ஒரு மனுஷனையும் நீங்க அதுக்குள்ள பார்க்கலாம். வேற ஒரு ஜீவன் கூட ஒரு இந்த இந்த இடத்துல நீங்க வந்து பார்க்கலாம். இதே போல எல்லா வசனங்களுக்கும் அது மனிதர்களுக்கும் பொருந்தக்கூடியதா நாய்க்கும் பொருந்தக்கூடியதாக இந்த இந்த வரிகள் இருக்கும். எல்லாம்மா வீட்டுக்கு அவ சொந்தக்காரி ஒருத்தி பெங்களூர்ல இருந்து வந்து தங்கியிருந்தா. சிஎம்சி நர்ஸ் மாதிரி அவ்வளோ அழகா இருப்பா. அந்த பொம் அவ்வளோ அவ்வளோ அழகா இருப்பா அந்த பொம்பளை. அவ பேரை கூட மறந்துட்டேன். அவ வச்ச பேர் தான் ஓல்மாரி. அவளுக்கு பொதுவா நாங்கன்னா கொள்ள பிரியம், அதாவது நாயின்னா ரொம்ப பிரியம். எல்லாரும் ஆம்பளை குட்டிகளை தூக்கி கொஞ்சும் போது அவன் மட்டும்தான் எங்களை தூக்கி கொஞ்சுவான். இப்போ நீங்க யோசனை பண்ணி பாருங்க, இந்த ஆம்பளை பெம்பளைன்றது வெறும் நாய்க்கு மட்டும் பொருந்துமா, மனுஷனுக்கும் பொருந்துமா இந்த இடம்?
இது அடுத்தது, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள் ராத்திரி நல்ல மழை, அதை ந அதில் நனைஞ்சி குளிர் ஜுரம் எனக்கு, மூச்சு பேச்சு இல்லாமல் கடந்தன். அப்போ பால் குடிக்கிற வயசு, அவன் தான் தூக்கின்னு போய் அடுப்பு சூட்டில் குளிர்காய வச்சு காப்பாற்றினான். இன்னொரு நாள் நாகு விட்டு கரியன் என்னை ஒரே கவு கவின்னு போனான். சத்தம் கேட்டு வந்து ரெண்டாவது தப்பா காப்பாற்றினான். இது பாவப்பட்ட ஒரு மனிதன் மேலேயும் இரக்கம் காமிக்கலாம். அது போல் அந்த நாய் மேலேயும் அந்த இரக்கம் வந்து ஒருத்தனுக்கு இருக்கலாம். அடுத்தது, களியோ சோறோ எங்களுக்கும் சேர்த்து அவன் தட்டில் போட்டு தான் சாப்பிட வருவான். மழை குளிர் எதுனாலும் இரவானத்தை இடம் கொடுத்து தூங்க வைப்பான். நாங்கள் தூங்கினதுக்கு அப்புறம் தான் கோணியோ கந்தலோ போத்தி போத்தி விடுவான். இது மனிதனுக்கும் பொருந்தும், நாய்க்கும் பொருந்தும். ரெண்டு ஆம்பளை ரெண்டு பொம்பளைன்னு மொத்தம் நாலு பசங்க நாங்கள். அப்பன் யாருன்னு கேட்டுறாதீங்க. இது மனுஷனுக்கும் பொருந்தும், நாய்க்கும் பொருந்தும். லட்சுமி வீட்டுக்கு பக்கத்தில் மாரியம்மன் கோயில். கோயிலுக்கு பின்னாடி கீரை பெரிய வேப்ப மரத்து கலாய் தான் எங்கள் சந்துக்கு கூரை, நிழலு எல்லாம். அந்த வேப்ப மரத்தடியில் தாயம், உள்ளுக்கோட்டி, கோலி, பட்டா
பட்டாட்டம்.
பட்டாட்டம், என்ன பாது ஆ பட்டாட்டம்னு எப்போ பார்த்தாலும் ஒரே அமக்கலமாக இருக்கும்.
பட்டாட்டம்.
தூங்கக்கூட விடாம நை நைன்னு கத்தினே கிடப்பான். ஒரு அடிமைக்கு தூக்கத்தை விட இவனுடைய சந்தோஷம் தான் எப்பயுமே முக்கியம். ஒரு அடிமை தூக்கம் கிடையாது எவனா நினைப்பானா? இது நாய்க்கும் பொருந்தும், மனிதனுக்கும் பொருந்தும். அடுத்தது, ஒரு பையன், டேய் இது பொட்டை நாயிடான்னு சொல்லிக்கினே என்னை தூக்கி பொத்துன்னு கீழே போட்டான். பொட்டை அது ஒரு தர ஆண் பெண் இல்லையா, பொட்டை பார்க்குறான், பொட்டன்னு கீழே போட்டுறான். இது மனுஷனுக்கும் பொருந்தும், நாய்க்கும் பொருந்தும். அடுத்தது, தௌலத்துண்டு இருந்துக்கின்னு எங்களையா குலைக்கிறீங்களா, ஓடுங்கடி ஓடுங்கடின்னு உதச்சி மறுபடியும் சத ச சந்து பக்கம் துரத்தி விட்டானுங்க. நீ ஒரு ஒரு அடிமை கோவப்படக்கூடாது. அடிமையாக இருந்துக்கிட்டு எனக்கு எதிராக நீ குலைக்கிறியா, சத்தம் போடுறியா அப்படின்றது நாய்க்கும் பொருந்தும், மனுஷனுக்கும் பொருந்தும். அடுத்தது, நான் வலி தாங்காமல் அழுதுனே ஓடி வந்து எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன். அப்புறம் அம்மா கூட போய் நிறைய முறை அவனை கூப்பிட்டு கூப்பிட்டுன்னு வர முயற்சி பண்ணோம். அது என்னென்னா, ஒரு நாய் தூக்கின்னு போயிடுறாங்க. தூக்கி முயற்சி பண்ணான், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. ஆண் குட்டியை ரெண்டு பேரும் தூ ரெண்டு ஆண் குட்டி இருக்குது, அதை தூக்கிட்டு போயிடுறாங்க. பெண் குட்டி மட்டும் விட்டுட்டு போயிடுறாங்க. இது என்ன பண்ணுது, அவங்க அம்மாட்ட அவங்க அம்மா வந்து அந்த ஆண் குட்டியை தேடி போகுது. இது மனுஷனுக்கும் பொருந்தும். நீங்கள் இப்போ வந்து நீங்கள் சோசியல் மீடியாவை எடுத்தீங்கன்னா முழுக்க வந்து வெறும் வேடனுடைய பாடல்களாக தான் வந்து ஓடிட்டு இருக்கும். நீங்கள் வேடன் வந்து பொய்கையில் அப்பச்சனுடைய பாடல் ஒன்று அவர் பாடியிருக்கார். அந்த பொய்கையில் அப்பச்சன் யாருன்னா, என்னுடைய பொறுத்த என்னை பொறுத்த வரைக்கும் தலித் இலக்கியத்தின் முன்னோடி வந்து அவர் தான்.
அவர் கேரளாவில் பிறந்த ஒரு புலையர் சாதியை சேர்ந்தவர். அவர் கிறிஸ்துவ மதத்துக்கு மாறிடுறார். கிறிஸ்துவ மதத்துக்கு மாறின பிறகு அங்கே சாதி இந்துக்களுக்கு உள்ளேயும் தலி இது புலையர், தீயர், புலையர் இவங்களுக்கு சர்ச்சுக்கு வெளியே தான் வந்து அவங்கள உட்கார வைக்கிறாங்க. அவர் இப்போ என்ன பண்ணுறாரு, பைபிளில் எங்கேயுமே ஜாதி இல்லை, ஆனால் இவங்க வந்து ஜாதி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு அவர் வந்து வழிநடை பயணம் போகிறாரு. அவங்களாம் ஊருக்குள்ளே போகக்கூடாது, ஊருக்குள்ளே அவன் நுழையக்கூடாது, அவன் நிழல் பட்டாலே தீட்டு இல்லை. அதனால என்ன பண்ணுறாரு, ஊருக்கு வெளியே ஒரு சாலை இருக்கும் அவங்களாம் நடந்து போகிறதுக்கு, அது பேர் புறவழிச்சாலை. இப்போ நம்ம பைபாஸ்ன்னு சொல்கிறோம்ல, அது சீக்கிரமாக போய் சேர்றதுக்கு. ஆனால் அது தீயரும் புலையர்களும் நடந்து போவதற்கான ஒரு சாலை, அது பேர் புறவழிச்சாலை அந்த காலத்துல பேர். அந்த புறவழிச்சாலை வழியாக போய் போய் தான் அவர் என்ன பண்ணுறாரு, இந்த மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த. அவரு அவருடைய ஒரு பாடலில் அவர் வயலில் விழும்போது ஒரு கால் எலும்பு வந்து அந்த வயல்லேருந்து கிடைக்கும். அதை எடுத்து நெஞ்சோடு வச்சுட்டு அவர் அழுவார், இது என்னுடைய முன்னோருடைய எலும்பு அப்படின்னு. ஏன்னா அவனுக்கு வீடு அந்த பண்ணை முதலாளி நிலத்துல தான் வீடு, குடிசை போட்டுக்கணும், குடிசை போட்டு வாழாமே தவிர அவனுக்கு சுடுகாடு இல்லை, செத்தா புதைக்க முடியாது. ஆனால் என்ன பண்ணுவான், அந்த வயலுக்கு ஓரமாக போகக்கூடிய ஆறு குளம் இது மாதிரி ஓடுது இல்லை, அதில் பணத்தை தூக்கி போட்டுருவான், அது அப்படியே அடிச்சுட்டு போயிடும். அதில் தான் அவர் எழுதுறாரு, நம்ம வந்து வெளிநாட்டில் நீக்ரோக்கள் நீக்ரோக்களுக்கு தான் வந்து இந்த அடிமை முறை இருந்தது. அங்கே என்ன அடிமை முறை இருந்ததோ அதே அடிமை முறையே பொய்கள் அப்பச்சினுடைய பாடலில் படிக்கலாம். ஒரு அம்மா கிட்ட இருந்து குழந்தைய பிரித்து கூப்பிட்டு போகிறாங்க, அந்த குழந்தை அழுவுது, தாய் ஒரு பக்கம் அழுகுறாங்க. இந்த அடிமை முறை கேரளாவிலே இருந்தது. இப்போ இந்த இந்த நாயை பிரித்து கூப்பிட்டு போகிறாங்கல்ல, இந்த இடம் வந்து எனக்கு அந்த பொய்கள் அப்பச்சினுடைய பாடலை எனக்கு நினைவுபடுத்தக்கூடியதாக இருந்தது. அதாவது ஒரு பிள்ளைகளோட சேர்ந்து வாழக்கூடிய உரிமை தகுதி என்பது நாய்க்கும் இல்லை, மனிதனுக்கும் இல்லை. அந்த இடத்தை எனக்கு இது நினைவூட்டக்கூடியதாக இருந்தது. அடுத்தது, சுகுணா புருஷன் துரசாமி தான் வந்து அந்த சண்டை முடிவுக்கு கொண்டாந்தான். அவன் இன்னும் கொஞ்சம் சுருக்க வந்திருக்கலாம். மனுஷன் தூங்குறதில்ல, என்னடி கூசல் உங்களுது, இந்த சந்துக்கு முள்வெட்டி போட்டோன்னா கேட்குறானா இந்த பாண்டியன், இதுங்களுக்கு சோறு போட்டு வளர்க்குறது அவன்தான். அது வீட்டான வந்து ரொம்ப தொல்லை போடுதுன்னு விரட்டுறாங்க. அப்போ அது அதற்கான வாழ்க்கையை கூட உன்னுடைய தூக்கத்தை கெடுக்காமல் வாழ்ந்துக்கணும் அப்படின்ற அந்த நிபந்தனை இருக்குல்ல, அது மனுஷனுக்கும் பொருந்தும், நாய்க்கும் பொருந்தும். இப்படி நிறைய விஷயங்களை மனுஷனுக்கும் அதுக்குமான விஷயங்களை வந்து அவர் சொல்லிட்டு போறாரு. ஆனா அந்த நாயை கடைசியில அடிச்சு சாகடிச்சிருவாங்க. ஏன் சாகடிக்கிறாங்கன்னா, அது படுத்து தூங்கிட்டு இருக்கு. அவன் போறவன் போறவரை காலை மெரிச்சிடுறான் நாய்க்காரன். அது என்ன பண்ணுது, தூங்குறதுல ஆத்திரத்துல கடிச்சிருது. இதுதான் காரணம். உடனே அந்த நாய்க்கு வெறி பிடிச்சிருச்சு சொல்லி தேடி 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 அது ரொம்ப நாள் ஊர் பக்கம் வராமல் இருந்து அதுக்கப்புறம் வரும், அந்த நாயை பாறையில் அடித்து சாகடிச்சிருவாங்க. அப்போ ஒரு அடிமை என்பவன் உன்னை நான் மிதித்தாலும் அதற்கு நீ கோபப்படக்கூடாது. அப்படி கோபப்பட்டால் உனக்கு இதுதான் கதி என்கின்ற அந்த இடம் ஒடுக்கப்பட்ட ஜீவன், நாயை தவிர எத்தனை ஒடுக்கப்பட்ட ஜீவன்கள் இருக்கிறதோ அத்தனை ஒடுக்கப்பட்ட ஜீவன்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு கதையாக இந்த டாபி கதை எனக்கு படுகிறது. நன்றி, வணக்கம்.